Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 கப் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். 1 கப் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் இட்லி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருளை எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா வந்து பேக்கிங் சோடா தான் எடுத்துருக்கிறேன், இட்லிக்கு போடுறது தான். ஒரு 3/4 கப்பு வந்து சர்க்கரை. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்ஸு அதிகமாக வேணும் அப்படின்னா 1 கப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் விதையை மட்டும் நான் இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். போண்டாவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சேர்க்கணும், ரொம்ப கெட்டினாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா அப்போ ரெடி பண்ண மாவாகவும் இருக்கலாம், இல்லாட்டி 2 நாளைக்கு முன்னாடி இதாக இருந்தாலும் இருக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு வந்து மாவு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம்.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரும். நீங்கள் ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் உடனே ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 கப் மாவுக்கு இவ்வளோ வந்து போண்டா வந்திருக்கு. நீங்களும் இதை வந்து இட்லி மாவு அரைச்ச அன்றைக்கே செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பார்த்திங்கன்னா சாஃப்டான இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.